இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் 103வது அதிகாரம் 17வது வசனம். கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. இந்த கால வேளையில கர்த்தருடைய கிருபை நம்ம மேல இருக்கிறது என்று வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய கிருபை நம்ம மேல எப்படி இருக்கும்? வார்த்தை என்ன சொல்லுகிறது? கர்த்தருக்கு பயந்தவர்கள் மேல, கர்த்தருக்கு யார் யாரெல்லாம் பயந்து அவருடைய வழியில நடக்கிறார்களோ அவர்கள் மேல கர்த்தருடைய கிருபை எப்பொழுதும் இருக்குமா? எப்பொழுதும் என்றால் என்ன? அனாதி அனாதியாக அவருடைய பிள்ளைகள் மேலும் அவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அவருடைய நீதி இருக்கும் என்று வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறதுனா என்ன? வார்த்தை சொல்லுகிறது, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். இந்த உலகத்துல அநேக தீமைகள் நம்மை சூழ்ந்து நிற்கிறது. பொல்லாத உலகத்திற்குள்ளாக நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த பொல்லாத உலகத்துல தீமை நம்மை அண்டாதபடி, பாவம் நம்மை நெருங்காதபடி, கர்த்தருக்கு பயந்து, ஏசப்பாவுக்கு பயந்து, ஏசப்பாவை நேசித்து அவருடைய வழியிலே நம்ம நடக்கும் பொழுது என்ன நடக்கிறதா? ஏசப்பாவினுடைய கிருபை நம்ம மேல இருக்க ஆரம்பித்து விடுகிறது. ஆதியாகமம் 6வது அதிகாரம் 8வது வசனத்துல பாருங்க, வார்த்தை சொல்லுகிறது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. யாருக்கு கிடைச்சது? நோவாவுக்கோ. சரி, இந்த நோவாவுடைய கேரக்டர் என்ன அப்படின்னு நம்ம வேதத்துல பார்க்கும் பொழுது, அவன் அன்றைக்கு இருந்த மக்களுக்குள்ளாக அவன் நீதிமானாக இருந்ததாக வார்த்தை சொல்லுகிறது. நீதிமானாக இருந்தான் என்றால் அவன் கர்த்தருக்கு பயந்து நடந்திருக்க வேண்டும். அன்னைக்கும் இதே போலதான் இப்பொழுது பாவம் எப்படி இந்த உலகத்தை சூழ்ந்து நிற்கிறதோ அதே போலதான் அன்றைக்கும் பாவம் நிறைந்த உலகத்துல தான் நோவா வாழ்ந்து கொண்டு வந்தான். ஆனால் அந்த பாவம் அவனை நெருங்காதபடி அவன் பாதுகாத்து கொண்டான். அந்த தீமையான காரியங்கள் அவனை நெருங்காதபடி அவன் பாதுகாத்து கொண்டான். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில நடந்தான். அதனாலதான் வார்த்தை சொல்லுகிறது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைத்தது. இன்னைக்கு நீங்களும் உங்க பேரை போட்டுக்கலாம். உங்க பேரை போட்டு சொல்லுங்க, எனக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நான் சொல்றேன், ஜான், உனக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நீங்களும் தைரியமா சொல்லுங்க.
எப்படி தைரியமாக சொல்ல முடியும்னா, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது. பாருங்க, நோவாவுக்கு என்ன நடக்கிறது? அந்த பெரிய வெள்ளம் வருகிறது, பெரிய மழை விழுந்து பெருவெள்ளம் வருகிறது. அதுல நோவா மாத்திரம் தப்பு வைக்கப்படல, அவனுடைய குடும்பம் தப்பு வைக்கப்படுகிறது, அவனுடைய பிள்ளைகளும் அவனுடைய பிள்ளைகளுடைய குடும்பமும் தப்பு வைக்கப்படுகிறது. இதுதான் கர்த்தருடைய கிருபை. இன்றைக்கும் இதை வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய கிருபை அனாதி அனாதியாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது, தீமையை வெறுக்கும் பொழுது, பொல்லாத உலகத்துல பாவம் உங்களை அண்டாதபடி நீங்க பாதுகாத்துக் கொள்ளும் பொழுது கர்த்தருடைய கிருபை உங்க மேல இருக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை உங்க மேல இருக்கும். உங்களை வழி நடத்தும். உங்களை மாத்திரமல்ல, உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் அனாதியாக அவர் பாதுகாத்து அவருடைய நீதி அவர்களை வழி நடத்தி செல்லும். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் உமக்கு பயந்து நடக்கிறார்களோ, தீமையை வெறுத்து நடக்கிறார்களோ, அவர்கள் மேல உம்முடைய கிருபை இருப்பதற்காக நன்றி. அன்னைக்கு நோவா மேல உம்முடைய கிருபை இருந்தது சுவாமி, அதே போல இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேல உம்முடைய கிருபை இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த கிருபையின் மூலமாக இவர்களை மாத்திரமல்லப்பா, இவருடைய பிள்ளைகளையும் இவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் நீர் அனாதியாக என்றென்றைக்கும் பாதுகாத்து இவர்களை வழிநடத்தும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.